தேவதூதர்கள் விட்டு வந்த இடத்தை பற்றிக் கொள்ள வேண்டுமானால் தேவனுடைய நாமத்தை தரித்தவர்கள் மட்டுமே போக முடியும்.
If you want to take over the place which was vacated by the angels, you can go only when you put the name of the God upon you.
இன்னைக்கு எடுத்துக்கொள்ளப்படுதலை பற்றிய ஒரு விழிப்புணர்வு யாரிடத்திலும் இல்லை.
There is today there is no awareness of a rapture.
ரகசிய வருகை குறித்து யாருக்குமே ஒரு எண்ணம் இல்லாமல் போய்விட்டது.
Nobody has the thought of secret coming.
ஏன்? அந்த ரகசிய வருகையில என்ன இருக்கு, யார் போக முடியும் என்பது இன்றைக்கு புலப்படாத ரகசியமாக இருக்கிறது.
Why? Because it is mystery that what is there in the secret coming, nobody knows that.
முக்கியமாக எடுத்துக்கொள்ளப்படுதல் என்றால் என்ன?
Importantly, what is a rapture?
இந்த பூமி, பூமியிலிருந்து ஒரு பகுதி வரைக்கும் புவியீர்ப்பு சக்தி வேலை செய்யக்கூடிய இடம், அதுக்கு மேல வெற்றிடம்.
From this, from this earth, there is a place, there is a particular place there, there is a particular place there gravity works. After that, there is vacuum.
இப்போ அதாவது கொஞ்சம் இடம் வரைக்கும் காற்று இருக்கு, அதுக்கு மேல காற்று இல்லை, அதுக்கு மேல வானம், அதுக்கு மேல காற்று இல்லை, அதுக்கு மேல வானம், அதுக்கு மேல காற்று இல்லை, அதுக்கு மேல வானம், பகுதி வானம் வரைக்கும் காற்று இல்லை, வானம்.
From here on, there is some place which has air. From there on, some there on sky. There over there is no air. There over there is sky, until the mid sky.
ஏழு வானங்கள், ஏழு வானங்களுடைய மத்தி மூன்றரை வானம். இந்த மூன்றரை வானத்திற்கு நீங்களும் நானும் எடுத்துக்கொள்ளப்படுதல்ல பிரவேசிக்கணும்.
There are seven heavens, and the mid heaven is at three and a half heaven. Until that three and a half heaven, we have to be taken.
இந்த மூன்றரை வானத்திற்கு போவது அவ்வளவு ஈஸி இல்லை.
It is not so easy to go into the three and a half heaven.
இந்த பே இந்த பெண்ணு கூடி போன ஒரு இருபத்தஞ்சு கிராம் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த இருபத்தஞ்சு கிராம் பெண்ணை தூக்கி போட்டு அது கீழே வருது. காரணம் பூமியின் புவியீர்ப்பு சக்தி.
This pen might be twenty-five gram. When I put it over, it will come back. It will come back to the land because of the gravity.
இந்த பெண்ணு பூமியின் புவியீர்ப்பு சக்தியினால் இழுக்கப்பட்டு பூமிக்கு வருது என்று சொன்னால், இங்கிருக்கிறவர்கள் சிறு குழந்தை முதல் பெரியவர்கள் வரை நிசாரம் ரெண்டு கிலோ வெயிட்டிலிருந்து நூத்தி ஐம்பது கிலோ எடை வரைக்கும் இருக்கிறீங்க.
This pen, which is twenty-five gram, is coming, is coming back again if it is thrown because of the gravity. So the people who are among here, from children to elders, they are two kilograms to one hundred fifty kilograms.
இந்த நூத்தி ஐம்பது கிலோ எடை வரைக்கும், ரெண்டு கிலோ இருந்து நூத்தி ஐம்பது கிலோ எடை வரைக்கும் இருக்கிற நீங்கள் எப்படி பூமியின் புவியீர்ப்பு சக்தியை தாண்டி மேல போவீங்க?
Then people who are weighing from two kilograms to one hundred fifty kilograms, how could you go from here to heaven beating the gravity?
இது தெரியாததுனால, இது புரியாததுனால அதுக்குள்ளால விசுவாசம் கடந்து போக மாட்டேங்குது.
Because of not knowing this, because of not understanding this, your belief is not going in it.
எடுத்துக்கொள்ளப்படுதல் நிசாரமான காரியம் இல்லை.
Rapture is not a simple thing.
அது பூமியின் புவியீர்ப்பு சக்தியையும் தாண்டி கடந்து போக வேண்டியது.
You have to go beating the gravity.
இதுக்கு தான் நம்ம ஊழியக்காரங்களாம் ரகசியமா சொல்லுவாங்க, சரீரத்தை ரத்தத்தையும் விட்டுட்டு தான் ஆவியில போயிடுவோம் அப்படின்வாங்க.
For covering this, our pastors are telling, our ministers are telling, leaving the body and blood, we are going in another body.
தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் மாம்சத்தோடு ரத்தத்தோடு போவீர்கள்.
The people of God, you will be going with flesh and blood.
எந்த மாம்சம் எந்த ரத்தம்? ஞானஸ்நானத்தின் மூலமாக உன்னுடைய மாம்சம் ரத்தமும் மறுரூபமாக்கப்பட்டிருக்கிறது.
Which blood and which flesh? Because your blood and flesh are reformed through baptism.
ஒருத்தன் அப்போஸ்தலர் ரெண்டு முப்பத்தி படி பாவ மன்னிப்புக்கென்று யாஷுவா மேசியாவுடைய நாமத்தில் ஞானஸ்நானம் எடுத்தால் அவன் மறுரூப சரீரத்தை அடைகிறான்.
The one who is receiving the reforming body according to Apostle two thirty-eight by taking baptism in the name of Yeshua Messiah.
அப்படி மறுரூப சரீரத்தை அடைந்தால் நீ எடுத்துக்கொள்ளப்படுதலிலே கடந்து போக முடியும்.
You will, you will be eligible for the rapture after give after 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 attaining that the body of transformation.
என்ன நான் உன்கிட்ட இன்னொரு ரகசியத்தை சொல்றேன். யாஷுவா மரித்தார், அல்லது நீ சொல்ற இயேசு மரித்தார் அப்படின்னு நீ சொல்ற.
I'm telling you a secret, Yeshua was died, or the one who claims as Yeshua was died.
அந்த யாஷுவா அல்லது இந்த இயேசு அல்லது இந்த ஜீசஸ் மரித்தவர் உயிர்த்தாரா என்று கேட்டால் இல்லை.
Whether that Yeshua or Jesus or Yesu, the one who died was not arisen.
கேட்கிற அத்தனை பேர் என்ன கல்லு பறக்கி எறிய போறீங்க, அது வேற கதை.
You may stone at me after listening to this.
நான் உண்மை சொல்றேன், மரித்த சரீரம் உயிர்க்கவில்லை.
I'm telling confirmly that the body which was died was not arisen.
என்ன அப்படின்னா, யாஷுவா மரித்தார், மரித்த சரீரத்தை மூன்று துணிகளால் சுற்றப்பட்டது.
Yeshua was died, and the dead body was bounded by three particular pieces of cloth.
தலைக்கு ஒரு துணி, கழுத்துக்கு கீழையும் முண்டத்துக்கு மேலே ஒரு துணி, காலுக்கு ஒரு துணியாக மூன்று துணிகளில் சுற்றப்பட்டு அவர் கல்லறையில் வைக்கப்பட்டார்.
He was kept in the he was kept at the at the, at the dung by covering his By covering his head by one cloth, covering his body by another cloth, and ho- covering the, the below body by another cloth.
அவர் உயிர்த்த போது அவருடைய உடம்பில் சுற்றப்பட்ட மூன்று துணிகளும் கல்லறையில் இருக்க அவர் வெளியே வந்தார் என்று வேதம் சொல்லுகிறது.
Scripture says when he was arisen, all the cloth which was bound, which was covered him, was laid at the, at the tomb.
மரித்தவர் கை கால்களிலே ஆணிகளால் துளாவப்பட்ட காயம், தலையிலே முள்முடியினால் சூட்டப்பட்ட காயம், இடு விலாவிலே ஈட்டியினால் குத்தப்பட்ட காயம் இருந்தது.
When he was died, the wounds of thorns, the wound of nails were there with him.
ஆனால் உயிர்த்த போது காயம் இல்லை.
But when he was arisen, those wounds were not there.
உயிர்த்த யாசுவாவுடைய சரீரத்தில் காயம் இல்லை.
There were no wounds in the body of the God who was arisen.
முதல்ல கல்லறையில் விட்டு வெளியில் வந்த போது அவரை பார்த்த மரி மார்த்தாள் மரியாள் அவளை தோட்டக்காரன் என்று நினைக்கிறாள்.
When he came out of his tomb after arisen, Martha, who did, Maria, who didn't recognize him, and he recognized her as a gardenist.
அவரோடு மூணரை வருஷ காலம் இருந்த சீஷர்கள் எம்மாவிற்கு போகிற போது வழியிலே யாசுவாவை பார்க்கிறார்கள், அவரை வழிப்போக்கன் என்று நினைக்கிறார்கள்.
After he was arisen, the disciples who had been with him for three and a half years, when they went to Emmaus, they recognized him as a Passover.
யோசித்து பாருங்கள், கூட இருந்தவங்களுக்கு யாருக்குமே அடையாளம் தெரியல.
Just imagine, everybody who were there with him couldn't recognize him.
வெறும் மூணு நாள் வித்தியாசம்.
Just three days of difference.
மூணு வருஷம் உட்கார்ந்திருந்தார் கூட மூணு நாள் மாறி போன போது அடையாளம் தெரியல.
He, he was along with them more than three years, but after three days, after only for three days, they couldn't recognize him.
தோமா, யாசுவா அப்போஸ்தலர்களை பார்க்க வரும்போது தோமா இல்ல.
When Yahshua came to visit his apostles after, after arisen, Thomas was not there.
இப்ப தோமா சொல்றான், அவர் உயிர்த்தது உண்மையானால் அவருடைய கையில இருக்கிற ஆணி பாய்ந்த துழாயில என் விரலை விட்டு பார்த்தா நான் நம்புவேன்.
Now Thomas is telling, if he was arisen in real,
அவ- ஆ.
if he was arisen, I will believe only after I put my finger into his wounds.
போர் சேவகனால் வி- விழாவிலே குத்தப்பட்ட போது அங்கிருந்து வந்த இரத்தம் தண்ணீரை நான் பார்த்தேன். ஆனபடியினால் அந்த இடத்திலே என்னுடைய விரலை விட்டு பார்த்தால் நான் நம்புவேன்.
I was, I have seen when he was stabbed by the soldier at his, at his rib. Therefore, if I put my finger into that rib, into the hole of that rib, I will believe.
இப்ப தோமாவுக்கு முன்ன வார நேரம் மட்டும்தான் அவருடைய காணி வாய்ந்த கரத்துல இருந்த அந்த காய கரத்துல காயத்தை காண முடிந்ததே தவிர மற்ற நேரங்களில் காண முடியவில்லை.
When he came to visit Thomas, the wound at his hand was visible only for Thomas, and all of the time it was not there.
யோசித்து பாருங்க. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, அந்த சரீரம் தான் வந்ததா?
Just think over this, whether that particular body has come out.
அந்த சரீரம் வந்துச்சுன்னா நீங்கள் கையிலே வைத்திருக்கிற வேதம் பொய்.
If that particular body has come out, then the scripture, you, the Bible you are holding in your hand is a lie.
பழைய ஏற்பாட்டில் பரிசுத்த வேதாகமம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால்,
In the Old Testament, what the Holy Scripture is telling,
மனிதர்கள் செய்கிற பாவத்தை போக்காட்டு போக்காடு என்று சொல்லக்கூடிய மிருகத்தின் மேல் பாவங்களை வைத்து அதை பாலைவனத்திற்கு அனுப்ப வேண்டும்.
in, in the Old Testament, the sin of people will be laid on the particular scapegoat and it will be thrown to somewhere else.
பாவம் சுமக்கப்பட்ட போக்காடு பாவத்தை சுமத்துவிட்டு பாலைவனத்திலே கடந்து போக வேண்டும். அது மறுபடி திரும்பி வரக்கூடாது.
The scapegoat, which is bearing all the sins, has to go to the desert and it should not come back.
இப்ப யாஷுவா பாவத்தை சுமந்து மரிச்சவர் மறுபடி வந்தார் என்று சொன்னால் போக்காடு வந்து விட்டது, பாவ மன்னிப்பு கிடைக்குமா?
If Yahshua comes back in this own body, the scapegoat has come. Therefore, the forgiveness of sin will not be given.
நான் வேதத்தை தான் பேசிக் கொண்டிருக்கிறேன்,
I'm talking about the scripture.
ஒரு சொந்த கருத்தை எதையுமே சொல்லவில்லை.
I'm not telling anything about my own opinion.
வேதத்தின் ஆழத்தை உணர்ந்தால் உனக்கு ரட்சிப்பு.
You will be you will be saved only if you if you get the depth of the Bible.
வேதம் சொல்லுகிறது, மாம்சத்திலே மரித்து ஆவியிலே உயிர் கொண்டார் என்று சொல்லு.
Scripture claims this: he died in flesh and he was arisen in soul, in spirit.
நம்ம என்ன சொல்லிட்டு இருக்கிறோம் அப்படின்னா, மாம்சத்துல செத்து மாம்சத்துல வந்துட்டார் அப்படின்னு சொல்றோம்.
But what we are telling, he was died in flesh and he was arisen in flesh.
நம்ம பைபிளை நம்புறது இல்ல.
We don't believe Bible.
தயவு செய்து சொல்றேன், பைபிளை நம்புங்க.
I'm urging and pleasing you, you should believe Bible.
அடிக்கப்பட்ட யாசுவா மேசியாவுடைய ரத்தத்தினாலதான் உனக்கு பாவ மன்னிப்பு.
You will be given the forgiveness only by the blood of Yahshua Messiah, he was who was who was beaten.
இங்க நம்ம யூதாச பார்த்தோம், மோசேயை பார்த்தோம்,
We have seen Ju- Judas and Moses.
சவுல பார்த்தோம், ஆரோனை பார்த்தோம்.
We have seen Saul and Aaron.
இப்படி இவங்களெல்லாம் பார்த்தோம்ல, இவங்க செஞ்ச பாவத்திலிருந்து விடுதலை கிடைக்கல, நீ செஞ்ச பாவத்தில் விடுதலை கிடைக்க ஒரு முறை யாசுவா மேசியாவுடைய ரத்தத்தில் கழுவப்படு.
These people were not being given forgiveness of sin, but for, for giving you the forgiveness of sin, you have to wash your sin in the blood of Yahshua Messiah.
அவருடைய பா அவருடைய நாமமும் அவருடைய இரத்தமும் அல்லாமல் உனக்கு மன்னிப்பு இல்லை.
There is no forgiveness of sin unless his blood on his name.
இயேசுவின் ரத்தத்திலோ ஜீசஸினுடைய ரத்தத்திலோ பாவ மன்னிப்பு இல்லை.
There is no forgiveness of sin in the name of Yeshua or Jesus.
யாவாகிய தேவன் யாசுவாவாக இந்த பூமியிலே வந்தபடியினால் அவருடைய ரத்தம் சகல பாவங்களை நீக்கி உன்னை சுத்திகரிக்கும்.
Because the God Yah has come as Yahshua in this land, and by his, by his blood, all your sin will be forgiven.
அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமத்திலும் ரட்சிப்பு இல்லை.
There is no salvation or the forgiveness of sin apart from his name.
நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு அவருடைய நாமத்திற்குள்ள கடந்து போக வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது.
We have to get into his name for getting the salvation.
ஆனபடியினால் அவருடைய நாமத்தை தரிப்போமேயானால் மட்டுமே பாவமன்னிப்பாகிய ரட்சிப்பை நாம் சுதந்தரித்துக் கொள்ள முடியும். இல்லை என்று சொன்னால் வாசிக்கப்பட்ட வேத பகுதியினுடைய ஊடாய் பாவத்து நிமித்தமாய் நமக்கு இருக்கிற ஆசீர்வாதங்களும் நமக்கு இருக்கிற நன்மைகளும் நமக்கு இருக்கிற ஸ்தானமும் நம்மை விட்டு கடந்து போகும்.
Only by putting his name upon you, you will be forgiven from, you will be get the, you will get the forgiveness of sin, and you will go through all his, you will go through his kingdom.
நாமும் பாவம் செய்து நம்முடைய அழைப்பையும் ஆசீர்வாதத்தையும் இழந்து போகாமல் இருக்க ரெண்டு பேதுருடைய புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் பதினேழு பதினெட்டு ஆகிய வசனங்களை வாசிங்க.
Let us read Second Peter chapter three verses seventeen to eighteen.
ஆதலால் பிரியமானவர்களே, இவைகளை முன்னமே நீங்கள் அறிந்திருக்கிறபடியால் அக்கிரமக்காரருடைய வஞ்சகத்திலே நீங்கள் இழுப்புண்டு உங்களை உறுதியிலிருந்து விலகி விழுந்து போகாதபடிக்கு எச்சரிக்கையாய் இருந்து நம்முடைய யாவாகிய இரட்சகருமாகிய யாஷுவா மெசியாவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. ஆமென்.
Therefore, dear friends, since you already know this, be on your own guard, so that you may not be carried away from the error of lawless man and fall from your secure position, but grow in the grace and knowledge of our Lord and Savior Yahshua Messiah. To him be glory both now and forever. Amen.
அக்கிரமக்காரனுடைய வஞ்சகத்திலே நீங்கள் இழுப்புண்டு
You should not deceive in the people of wicked.
உங்கள் உறுதியிலே விழுந்து போகாதபடி எச்சரிக்கையாயிருங்கள்.
You should not fa- you should not fall from your position.
விழுந்து போகாம எச்சரிக்கையா இருக்கணும். அப்படி விழுந்து போக பண்ணுகிறவன் அக்கிரமக்காரன்.
You should be aware of, you should aware of not falling down. The one who makes you to fall is a deceiver.
நீ பாவம் செஞ்சாலும் உனக்கு தண்டனை, உன் கூட இருக்கிறவன் பாவம் செஞ்சாலும் உனக்கு தண்டனை.
If you commit for sin, punishment will be there, and if someone who is there with you commit for sin, you will be you will be punished.
தயவு செய்து மனம் திரும்பி தேவனுடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிந்து தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரித்துக் கொள்வோம். தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.
Therefore, turn from your sin, get into God, and God will give you his kingdom.
Amen.